எல்லாருக்குமானவர் யார் தெரியுமா? கடவுளும் கடவுள் கொண்டு வரக்கூடிய நல்லதும் மீட்பும் எல்லாருக்குமானதே என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகமானது எடுத்துச் சொல்கின்றது. பாருங்கள், எருசலேம் நகரில் கொடுமைக்கு உள்ளானார்கள் கிறிஸ்தவர்கள் அனைவரும். அவர்களெல்லாம் எல்லா பகுதிக்கும் சிதறிப்போனார்கள். அவர்கள் சிதறிப்போனது ஒரு குறிப்பிட்ட இனம் மக்கள் வாழக்கூடிய இடத்திற்கு மட்டும்தான் போனார்களா என்றால் இல்லை. பல்வேறுபட்ட மக்கள், இன மக்கள் வாழக்கூடிய பல்வேறு நாடுகளுக்கு சிதறிப்போனார்கள். பல்வேறு மொழி பேசக்கூடிய இடத்திற்கு சிதறிப்போனார்கள். அங்கு சென்றவர்களை அந்த நாட்டவரும் அந்த இன மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டு கடவுளையும் அவர் கொண்டு வந்த மீட்பையும் நற்செய்தியையும் ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி என்றால் அந்த மக்கள் என்ன உணர்ந்து கொண்டார்கள்? கடவுள் எல்லாருக்குமானவர், அவர் கொண்டு வந்த மீட்பும் நல்லதும் எல்லாருக்கும் பொதுவாக பகிர்ந்தளிக்கப்படுகிறது என்பதை உணர்ந்து கொண்டார்கள். ஆகவேதான் அவர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு திருமுழுக்கும் பெற்றுக்கொண்டார்கள் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறதல்லவா? இதை உணர்ந்து கொண்டுதான் திருச்சபையின் தலைவர்கள் என்ன செய்தார்கள்? பர்னபாவையும் பவுலையும் அந்த அந்த இடங்களுக்கு அனுப்பி, நீங்கள் சென்று பார்த்து இந்த மக்கள் எல்லாம் நற்செய்தி ஏற்றுக்கொண்டிருந்தால் அவர்களை ஊக்கப்படுத்துங்கள் என்று சொல்ல அவர்களும் செல்கிறார்கள். அங்கு கடவுள் எல்லாருக்குமானவர் என்பதை அவர்களும் உணர்ந்து கொண்டு நீங்கள் இப்படியே விசுவாசத்தில் நிலைத்திருங்கள் என்று சொல்கின்றார். அதிலும் குறிப்பாக பவுலை நினைத்து பாருங்கள். அவர் ஒரு காலகட்டத்தில் என்ன செய்து கொண்டிருந்தார்? எனக்கு யூதம் மட்டுமே வேண்டும், வேறு யாருமே வேண்டாம் என்று பிடிவாதமாக இருந்தார். ஆனால் அவரே இன்று கடவுள் எல்லாருக்குமானவர் என்பதை உணர்ந்து புற இனத்து மக்களுக்கெல்லாம் கடவுள் சென்று சேர்ந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டு மனதார ஒரு மகிழ்ச்சியை தனக்குள் ஏற்றுக்கொண்டு அந்த நற்செய்தியை மற்ற மக்களுக்கும் அறிவிக்க ஆரம்பிக்கிறார் என்பதுதான் சுவாரஸ்யமான செய்தி. கிறிஸ்தவர்கள் எப்பொழுதுமே குறுகிய வட்டத்திற்குள் கடவுளை கொண்டு வந்து வைக்கக்கூடாது. அதற்கு மாறாக கடவுள் எல்லாருக்குமானவர் என்பதை நாமும் உணர்ந்து கொண்டு மற்றவர்களுக்கும் உணர்த்த வேண்டும். இதில் சாதியோ மதமோ இனமோ மொழியோ எதுவும் இருக்கக்கூடாது என்பதைத்தான் நாம் உணர வேண்டும். அப்படித்தான் திருத்தந்தை அவர்களும் எந்த நாட்டிலிருந்தும் எந்த இனத்திலிருந்தும் எந்த மொழியிலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் என்பதே இதற்கு சாட்சி என்பதை நாம் உணர்ந்து கொண்டு கடவுள் எல்லாருக்குமானவர் என்பதை நற்செய்தியாக அறிவிப்போம்.